Hi friends, welcome to Dhinam thorum. நான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி வந்து மதியத்துலேருந்து vlog பார்க்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் வெளியே போக வேண்டியதாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து பருப்பு சாதம், அதாவது அரைச்சி வச்ச பருப்பு சாதம் கத்திரிக்காய் பொரியலும் தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். அதுதான் லஞ்சு. அதை செஞ்சுட்டு இன்றைக்கி கொஞ்சம் ட்ரெஸ்ஸெல்லாம் வாங்க வெளியே போக வேண்டியது இருக்குது. அதை தான் நம்ம பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன சேனல் subscribe பண்ணலைன்னா subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம் நான் 3 சேர்த்துருக்கேன். பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து பூண்டு நிறைய இருந்தால் நல்லாயிருக்கும், அதனால் ஒரு 6 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா 3 பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் வந்து சீரகம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்ல ஒரு பைன் பேஸ்ட்டாக நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி விட வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க போதும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சாச்சு. இப்போ குக்கரில் பார்த்திங்கன்னா தாளித்து விட போகிறோம். இன்றைக்கி குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். இது பாத்திரத்துலையும் செய்யலாம், இருந்தாலும் இன்றைக்கி நான் குக்கரில் செய்கிறேன். ஒரு 4 ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்துனிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், மணமாக இருக்கும். கடுகு கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்தாச்சு. இது நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு 10-12 சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகா 2ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம 3 பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கோம், அதனால நான் இன்றைக்கி 2 சேர்த்துக்கிறேன். 2ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். விசில் வரையிலேயே பார்த்திங்கன்னா இந்த சாப்பாடு ரொம்ப வீடே மணம் தெருவே மணக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி மணக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்குங்க, ஆனால் நல்லாயிருக்கும். நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் 3, 5-6 பல் பூண்டு, அரை ஸ்பூன் சீரகம், 3 பச்சை மிளகா, கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிருக்கேன் இந்த பேஸ்ட்டு.
பாருங்கள், இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது வதக்கியில் பார்த்தீங்க அப்படின்னா அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம அரைச்சதுனால கொஞ்சம் லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதை பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு காரம் எது கரெக்டாக இருக்கோ அப்போ தான் வந்து அந்த குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும். அதோட மணத்தை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். உப்பு தான் வந்து அதோட டேஸ்ட் ஆனாலும் சரி, அதோட வாசனை ஆனாலும் கண்டிப்பாக தூக்கி கொடுக்கும். உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரே ஒரு வரமிளகா மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்குங்க. வேணும்னா ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரிசியை நான் ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். நார்மல் நான் சாப்பாட்டு அரிசி தான், கூட பருப்பு சேர்த்துருக்கேன். 2 டம்ளர் பருப்புக்கு ஒரு 1/4 டம்ளர் வந்து 2 டம்ளர் அரிசிக்கு 1/4 டம்ளர் வந்து பருப்பு வச்சுருக்கேன். 1க்கு 3 தண்ணி வச்சுருக்கேன். ஒரு டம்ளருக்கு வந்து 3 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு 3 விசில் வரட்டும். 3 விசில் வந்தால் இதுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஏன்னா நம்ம பிரியாணி மாதிரி கொஞ்சம் உதிரியாலாம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருக்கணும் இந்த சாதம். அப்போ தான் பருப்பு சாதம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரு 3 விசில் வந்துடுச்சு. இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். கோயம்புத்தூர் சைடு இந்த மாதிரிலாம் செய்வாங்க, 2-3 விதமாக செய்வாங்க. இது வந்து அரைச்சி வைக்கிறது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸி தான். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கு மிளகாத்தூள் போட்டு வைங்க, ரொம்பவே மேட்சாக இருக்கும். அப்போ தான் நான் இன்றைக்கி வெறும் கத்திரிக்காயும் தக்காளியும் பெரிய வெங்காயம் போட்டு இந்த மாதிரி வறுவல் மாதிரி வச்சுருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை. இந்த 2 இயரிங்ஸ் வாங்கினேன், எனக்கு ரொம்பவே பிடிச்சிது, ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து நான் ஒரு இன்ஸ்டா பேஜிலேருந்து தான் வாங்கினேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. 2 எண்ணம் தான் வாங்கினேன். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் 199 ருபீஸு. ஆனால் குவாலிட்டி இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங்கும் ரொம்ப நல்லாயிருக்கு. மெட்டலே பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஜீன்ஸ் எல்லாம் போட்டோம் அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்கும், அழகாக இருக்குது. ரெட்டு, ஆரஞ்சு, க்ரீன் அந்த மாதிரி ஸ்டோன் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இதில் பார்த்தீங்கன்னா சுற்றி முத்து வச்ச மாதிரி இருக்குது. இதெல்லாம் சூப்பராக இருக்கும். சாரியெல்லாம் போட்டு நம்ம வேர் பண்ணால். இது 199 ருபீஸ் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு ரெண்டுக்கு சேர்த்து 60 ருபீஸ் ஷிப்பிங் வந்துச்சு. நீங்கள் ஒன்று வாங்கினாலும் அதே ஷிப்பிங் தான். ஒரு 4-5 வாங்கினீங்கனாலும் 10 வாங்கினீங்கனாலும் அதே ஷிப்பிங் தான் வரும். ரொம்பவே சூப்பராக இருக்குது. எனக்கு ஒரு 1 வீக்லேயே வந்துடுச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு பாருங்கள். எனக்கு ரொம்பவே பிடிச்சிது. இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருந்தது. பிளாக் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரெட் கலர் மாதிரி மல்டி கலர் மாதிரிலாம் இருந்துச்சு. நான் இந்த மாதிரி ஒரு மெரூன் வித் பிங்க் கலர் இந்த மாதிரி ஒரு கலர் இது வாங்கினேன். இது எல்லாத்துக்கும் கொஞ்சம் காமனாக போட்டுக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு பிளாக் கலர் சாரியெல்லாம் போட்டு கட்டினா செமையாக இருக்கும். இதுலேயே பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டோன் வச்சுருக்கு. பார்த்தாலே தெரியுதா, ரொம்பவே சூப்பராக இருக்குல்ல. வேணும்னா அது லிங்க்கு கொடுக்குறேன், வேணும்னா பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குது. குவாலிட்டியும் நல்லா இருக்குது. சூப்பர். கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது, வேணும்னா ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தா, சரி கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பையனுக்கு, ஏன்னா நம்மளுக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு XL, XXL அந்த மாதிரி சைஸில் நம்ம ஆர்டர் பண்ணி கூட ஆன்லைனில் வாங்கிக்கலாம்.
சைட்ல அப்படியே ஸ்டாப் பண்ணி வை. அப்புறம் தூரம் வரும். கீழே தாண்டி வரும். ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஸ்டாப் பண்ணிட்டா.
ஆனால் குழந்தைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கரெக்டாக, ஏன்னா வளருவாங்க.
ஆஃப் பண்ணி.
திடீர்னு பார்த்தா நம்ம ஒரு எம் சைஸில் இருப்பாங்க, திடீர்னு எஸ் அந்த மாதிரி மாறிடுவாங்க. ஏன்னா வளர்கிற பசங்க ஃபேண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைட் கரெக்டாக இருக்கும், பார்த்தீங்கன்னா சுத்தளவு பார்த்தா அந்த மாதிரி ப்ராப்ளம். அதனால் குழந்தைகளுக்கு வந்து நம்ம போட்டு பார்த்து எடுக்க வேண்டியதாக இருக்குது. நிறைய கடையில் பார்த்தீங்கன்னா ரிட்டன் எல்லாம் முதல்லலாம் ரிட்டன் கொடுப்பாங்க 7 days 15 days எல்லாம். இப்போல்லாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு சில கடையில் பார்த்தீங்கன்னா தான் கொடுக்குறாங்க. எல்லா கடையிலையும் முதல்ல மாதிரி வந்து நம்ம வந்து வீட்டில் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் வேணால் ரிட்டன் பண்ணி வேறு எடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதனால் நம்ம குழந்தையில கூட்டு போய் தான் எடுக்கணும். அதுக்காக சரி போகலாம்னு சொல்லிட்டு போனோம். இது பார்த்திங்கன்னா கிராஸ் போனோம். இது வந்து ரேஸ் கோர்ஸில் இருக்குது. அண்ணா சிலை இருக்குல்ல, ரேஸ் கோர்ஸில் இருக்குது. அண்ணா சிலைக்கு பக்கத்தாடி பெட்ரோல் பங்க் இருக்கும், அந்த கட்டில் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். விலையும் பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இருக்கும். ரொம்ப ஹைஃபையாலாம் இருக்காது, நார்மலாக இருக்குது. குழந்தைகளுக்கு நம்மளுக்கு எல்லாத்துக்குமே அங்கே இருக்குது. நிறைய டிஷர்ட், அதாவது பார்த்திங்கன்னா நிறைய பிராண்டட் வச்சுருப்பாங்க. ஆனால் ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னலாம் சொல்ல முடியாது. ஜீன்ஸ் அந்த மாதிரி எடுக்கிறதுனாலலாம் எடுக்கலாம். இந்த மாதிரி டிஷர்ட்டு எல்லாமே இருக்குது. குழந்தைங்க செக்ஷனில் கூட கூட்டம் கம்மி தான். ஆனால் லேடிஸ் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் இடமே கிடையாது. நான் உள்ளேயே போகலை. சரி பையனுக்கு மட்டும் வாங்கினோம் இங்கே.
நிறைய ஷர்ட்டு மாதிரி டிஷர்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குர்தாஸ் அந்த மாதிரி எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. பெரிய, அதாவது ரொம்ப காஸ்ட்லியாகவும் ரொம்ப கம்மியாகவும் இருக்காது, மீடியமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்குது. ஆனால் ஃபுல்லாக லேடிஸுக்கு தான் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் பசங்க செக்ஷனில் பார்த்திங்க அப்படின்னா பாய்ஸ் செக்ஷனில் கூட்டமே கிடையாது. குழந்தைகள் இதில் பார்த்திங்கன்னா கூட்டம் கிடையாது. அதே கேர்ள்ஸில் செக்ஷனில் ஃபுல் கூட்டமாக இருந்தது. கம்மல்லேருந்து செப்பல்லேருந்து பேக்குலேருந்து எல்லாமே அங்கே இருக்குது. எல்லாமே நம்ம அங்கே வாங்கலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் சரி அவருக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஷர்ட் அந்த மாதிரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது அங்கேயே இருக்குது. அங்கேயே பார்த்தீங்கன்னா தனியாக ஜென்ஸுக்கு தனியாக ஒரு செக்ஷன் இருக்குது. இந்த மாதிரி ஜீன்ஸ் இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். அங்கே போய் அவருக்கு வாங்கினோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி மால்னு சொல்லிட்டு, அதாவது லக்ஷ்மி மில்ஸ் மால் அப்படின்னு சொல்லிட்டு அவினாசி ரோட்டில் இருக்குது. கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு, ஏன்னா இது இப்போ ரீசெண்டாக கொரோனாக்கு கொஞ்சம் முன்னாடி, இதுதான் அது கொரோனா கொஞ்சம் முன்னாடி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொரோனாவுக்கு ஒரு 3 மாதம் முன்னாடி அந்த மாதிரி ஜனவரி அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மார்ச் கொரோனா வந்து இதாகி அதனால் பெருசாக அவ்வளோக்கா யாருக்கும் பெருசாக ரீச் ஆகிருக்காது. இங்கே நல்லா பிராண்டடு நல்லா சூப்பராக இருக்குது. நிறைய, அதாவது பார்த்திங்கன்னா ரொம்ப விலை அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன் நான். ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. பார்க்கிங்க்கு 30 ருபீஸ் என்னமோ சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் ஒரு ரொம்ப இல்லை, ஒரு 3 பில்டிங் ரெடியாக இருக்குது. அதில் மட்டும் இப்போ நம்ம போனோம். இப்போ போய் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு தனியாக இருக்குது. அதாவது லேடிஸ்க்குன்ட்டு சொல்லிட்டு தனி இதே இருக்குது. இந்த ஜூடியோன்னு சொல்லிட்டு பிராண்டட் இருக்குல்ல, அதுவும் இருக்குது. இப்போ நம்ம வந்து அதுக்கு தான் போகிறோம். அங்கே போய் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ஸுக்கு இருக்கும், லேடிஸ்க்கு இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரொம்ப விலையில்லை. 299 கூட டாப்பெல்லாம் அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நினச்சி நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் 900 800 அது கம்மியாக இருக்காது அப்படின்னு நினச்சேன். அப்படியெல்லாம் கிடையாது. 299 199க்கே சூப்பராக டாப்பெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டூ சம்திங் தான். இது வந்து 400 அந்த மாதிரி தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இது மாதிரி 400 அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. ஆனால் சூப்பராக இருக்குல்ல. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த பிராண்ட் எல்லாமே. இது 560 அந்த மாதிரி தான் இருந்துச்சு. எல்லோ கலரு பாருங்கள். இந்த மாதிரி எல்லா இதுலேயும் இருக்குது. வெஸ்டர்ன் வேறு எல்லாமே வச்சுருக்காங்க. வேணும்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவினாசி ரோடில் லக்ஷ்மி மில்ஸ் இருக்குல்ல, அங்கே இருக்குது. லேடிஸ்க்குன்னு தனியாகவே இருக்குது. அதாவது இந்த பில்டிங்க்கு பக்கத்து பில்டிங் போனீங்க அப்படின்னா லேடிஸ்க்குன்னே வெஸ்ட்டு சைடு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அங்கே வந்து வெறும் லேடிஸ்க்கு மட்டும்தான் இருக்கும். அங்கேயும் ரொம்ப ஹைஃபையாக இல்லை, ஒரு அளவுக்கு மீடியமாக இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. அதாவது நிறைய ஆஃபர்ஸ் மாதிரி போட்டு கூட கொஞ்சம் துணிகள்லாம் வச்சுருக்காங்க. அதுவும் நல்லாயிருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா 299 399 அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி டாப் பாருங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இதோட ரேட் அப்படி என்னன்னு பார்க்கலாம். இதுவும் கம்மி தான் பாருங்கள். இந்த மாதிரி மாடலே நல்லதே 699 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா பேகு, செப்பல் அந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா 299. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஹேங்கரில் இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா 299. வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்மளுக்கெல்லாம் கூட பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைனில் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா ஒருத்தங்க சொன்னால் கூட XL XXL அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து சைடு ஒரு லூஸாக இருந்தால் சைடில் வந்து நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணி டைட் பண்ணிக்கலாம். ஆனால் பசங்களுக்கு பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கூட்டிகிட்டு போய் தான் இருக்கணும். சும்மா பார்த்தா நம்ம இந்த மாதம் தான் ஒன்று எடுத்திருப்போம். பார்த்திங்கன்னா அது அடுத்த மாதம் பார்த்திங்கன்னா காலில் பார்த்திங்கன்னா ஃபேண்ட்டு கொஞ்சம் மேலே போன மாதிரி இருக்கும். அந்த மாதிரி. ஏன்னா அதனால் குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா ட்ரெஸ் எடுக்கவே கூடாது. அளவாக எது எது, ஏன்னா இப்போ யூனிஃபார்ம் தான் போடுறாங்க அதிகமாக. ஒரு அளவாக நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வேஸ்ட் ஆகாது. என்னை பொறுத்தளவு வீட்டில் இன்னொரு பையன் இருக்கான், அவனுக்கு கீழே அப்படின்னா கூட நம்ம எடுக்கலாம். இல்லைன்னா வேஸ்ட்டாக போகுது. எல்லாமே பார்த்திங்கன்னா 1500 1600 அந்த மாதிரி ரேஞ்சில் ஒரு செட்டு அப்படின்னு வாங்கினாலும் குழந்தைகளுக்கு தான் விலை அதிகமாக இருக்குது. நம்மளுக்கு ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு டாப் வாங்கலாம், 150 ரூபாய்க்கு ஒரு சேலை வாங்கலாம். ஆனால் குழந்தைகளுக்கு வந்து அப்படி வாங்கவே முடியறதில்ல. ஏன்னா குழந்தைங்க ட்ரெஸ், செட் ட்ரெஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா காஸ்ட்லியாக இருக்குது. ஆனால் வாங்க வேண்டியதுக்கு கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும். ஒரு ஃபங்க்ஷனு, தீபாவளி அப்படின்னா வாங்கி தான் ஆகணும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நான் என்னை பொறுத்தளவில் ஒரு 2 செட்டு 3 செட்டு அந்த மாதிரி தான் எடுப்பேன். சும்மா பசங்களுக்கு எடுத்து வேஸ்ட் பண்ணுறதில்ல. அவங்க மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அது இப்போ இந்த 6 மாதமாக டிஷர்ட்டும் சார்ட்ஸும் தான் போட்டுட்ருக்காங்க. அதனால் பார்த்திங்க அப்படின்னா அளவாக வேஸ்ட் தான். ஜீன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஜீன்ஸு தெரியுங்களா, அவ்வளோவும் வேஸ்ட்டாக போகுது. நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது அதான் பார்க்க. நான் இந்த டாப் தான் வாங்கினேன். பாருங்கள், சூப்பராக இருக்கா? ரொம்பவே சூப்பராக இருக்குது. பார்க்கவும் அழகாக இருந்துச்சு. கலர் எனக்கு பிடிச்சிட்டு இந்த வந்ததுலேருந்து அதை தான் ஃபஸ்ட்டும் பார்த்தேன், இதை தான் நெக்ஸ்ட்டும் அப்புறம் லாஸ்ட்டாகவும் பார்த்து இதை தான் எடுத்தேன். இந்த ஒரு டாப் தான் வாங்கினேன். ஏன்னா நான் ஆன்லைனில் ஏற்கனவே ஒரு 2-3 டாப் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே நான் வாங்கிட்டேன் கொஞ்சம் டாப்ஸ் எல்லாம். இதுக்கு நான் வீடியோ போட்டிருப்பேன். அதனால இந்த ஒயிட்டும் பார்த்தீங்கன்னா க்ரீம் கலரு ரொம்பவே சூப்பராக இருக்குது. அது பார்த்திங்கன்னா 399 சம்திங் தான். இது எல்லாமே இப்போ நான் காமிக்கிற பாருங்கள், அது எல்லாமே 299 தான். எல்லா டாப்புமே சூப்பராக இருக்குது. எல்லாமே அழகழகாக இருந்துச்சு பாருங்கள். இது 299 தான். எல்லாமே பிராண்டட் தான். அதனால் சூப்பராக இருக்குது. வேணும்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா வாங்குவீங்களா? இது வந்து Avinashi road, Lakshmi mills mall அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே ரோட்டு மேலேயே இருக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த டாப் தான் பாருங்கள் நான் வாங்கினேன். போட்டு பார்க்கலான்னு நினச்சேன். சரி போட்டு பார்க்கல, எக்ஸல் சைஸ் தான் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து இந்த பக்கத்தாடியே பார்த்தீங்க அப்படின்னா விளையாடுறதுக்கு இந்த மாதிரி ஊஞ்சல் அந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்காங்க. குழந்தையில வச்சுட்டு கூட நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு விளையாடிட்டு போகலாம். இல்லைன்னா நம்ம குழந்தைங்க வெளியே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னால் நம்ம வெளியே வச்சு கூட விளையாடி காட்டிட்டு இருந்துக்கலாம். உள்ளே போய் வாங்குறவங்க மட்டும் வாங்கிட்டு வரலாம். அந்த மாதிரி தான் நல்லா இருக்குது. ஒரு 2-3 பில்டிங் இருக்குது. இந்த பில்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரின்லாம் இருக்குமே அந்த மாதிரி மாடலில் கட்டியிருக்காங்க. பார்க்கவும் நல்லா இருக்குது.
நெக்ஸ்ட் இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குரோமோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து வெறும் நம்ம எலக்ட்ரானிக் ஐட்டமாக இருக்குது. அதாவது டிவி, செல்ஃபோன், அதுக்கு தகுந்த என்னென்ன ஒரு சார்ஜர்லேருந்து ஒரு சின்ன பின்னுலேருந்து எல்லாமே அங்கே கிடைக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கேமராலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால நான் எதுவும் எடுக்கலை. இது உள்ளே போய் வீடியோ எடுக்க முடியாது. வேணும்னா பாருங்கள். டிவி எல்லாமே இருக்குது. ஹோம் தேட்டர் அந்த மாதிரி செட் பண்ணுறது எல்லாமே ரொம்ப பெரிய இது வரைக்கும் வச்சுருக்காங்க சைஸு. வேணும்னா ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு லேடிஸ்க்கு மட்டுமே அங்கே இருக்கும். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கேயே வெஸ்ட் சைடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதுதான் பாருங்கள். அது இங்கே வந்து லேடிஸுக்கு மட்டுமே தான் இருக்குது, வேறு யாருக்குமே இல்லை. குழந்தைகளுக்குலேருந்து வெஸ்டர்ன் டைப்பில் எல்லா ட்ரெஸ்ஸஸும் எல்லாமே நார்மல் டாப்புலேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க. ஒரு சின்ன பின்னு போட்டு அந்த மாதிரி இருக்கிறது கூட வேணுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 9:30 பக்கம் ஆகுது டைமு. அதனால் சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூனியர் குப்பனா வந்தோம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, எல்லாமே காலி. 9 மணிக்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே காலி ஆயிடுச்சு. நாங்கள் வெறும் தோசை தான் சாப்பிட்டோம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.